ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் பரலோக பொக்கிஷம் தியானிக்கக்கூடிய கருப்பொருளானது நல்ல கனி என்றால் என்ன என்பதை குறித்து தியானிக்கப் போகிறோம். இதற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 கொரிந்தியர் புஸ்தகத்தில் 12ஆம் அதிகாரத்தில் 27வது வசனம். நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களுமாய் இருக்கிறீர்கள் என்று பவுலடியார் சொன்னார். கிறிஸ்துவின் சரீரமாய் நாம் இருக்கிறோம் என்றால் நம்முடைய சரீரம் நமக்குரியதல்ல, கிறிஸ்துவுக்குரியது. அந்த கிறிஸ்துவுக்குரிய சரீரத்திலே நாமெல்லாம் ஒரே அவயங்களாய் இருக்கிறோம் என்றார். ஆகவே கிறிஸ்து என்ற சரீரத்திலே நாம் ஒரு அவயம், அவ்வளவுதான். இதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக சொல்கிறார். யோவான் புஸ்தகத்தில் 15ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தில், நானே திராட்சை செடி, அந்த திராட்சை செடிகளில் நீங்கள் கொடி. ஆகவே பவுலடியார் சொல்கின்ற அந்த கருத்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கின்ற இந்த கருத்தும் ஒரே காரியத்தை தான் குறிக்கிறது. நல்ல கனி கொடும் மரம். இயேசு என்ற சரீரத்திலே நாம் இணைந்திருக்க வேண்டியது அவசியம் என்பதையும், நானே திராட்சை செடி என்ற திராட்சை செடியை நாம் கொடியாய் இணைந்து இருக்க வேண்டும் என்பதை தான் வலியுறுத்தப்படுகிறது. ஒருவேளை கிறிஸ்துவின் சரீரத்திலிருந்து நம்முடைய அவயங்கள் விலகிவிட்டால், அல்லது கிறிஸ்துவின் சரீரத்தோடு நாம் ஒப்புரவாகவில்லை என்றால், அதாவது மனம் திரும்பவில்லை என்றால், நாம் திராட்சை செடியிலிருந்து அறுத்து எரிகின்ற கனி, அறுத்து எரிகின்ற கொடி என்ன ஆகும் என்றால் உலர்ந்து போய்விடும். பின்பு அது எரிக்கப்பட்டுவிடும். அப்படித்தான் மனம் திரும்பாதவர்கள் உயிரோடு இருந்தும் பிரயோஜனமில்லை. அவர்கள் போய் சேரக்கூடிய இடம் மரண வாசலாகத்தான் இருக்கும் என்பதை. ஆகவே நாம் ஒரு செடியிலே இருந்தால்தான், அதிலே கொடியாக இருந்தால்தான் அதிலே நாம் கனி கொடுக்க முடியும், அந்த கனியை தாங்க முடியும். கனி கொடுக்க முடியும் என்பதை தான் தேவனுக்கு நாம் ஒரு உபயோகமுள்ள வாழ்க்கையை, ஒரு பிரயோஜனமுள்ள வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அந்த கனியை அந்த கொடியின் மூலமாக நாம் தாங்குவது, மற்றவர்களுக்கும் நாம் உதவி செய்கின்ற வாழ்க்கைகளை வாழ வேண்டும். ஆகவே தேவன் என்ற அந்த செடி இல்லாமல் நிச்சயமாகவே நாம் வாழ முடியாது என்ற கருத்தை தான் நல்ல கனி கொடுக்கின்ற மரங்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும், இல்லை என்றால் வெட்டி எறியப்படும். ஆகவே தேவன் இல்லாமல் நம்மளால் எதுவுமே கூடாது. அப்படி நல்ல கனி நம்மிடத்திலே இருக்கிறது என்றால் அது என்ன என்றால், நம்மிடத்திலே அன்பு இருக்குமானால், மகிழ்ச்சி இருக்குமானால், சமாதானம் இருக்குமானால், நீடிய பொறுமை இருக்குமானால், தயவு இருக்குமானால், நற்குணம் உள்ளவர்களாக இருந்தால், விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தால், சாந்தம் உள்ளவர்களாக இருந்தால், இச்சையடக்கம் உள்ளவர்களாக இருந்தால், அதாவது தேவன் சொல்லுகின்ற இந்த ஆவியின் கனிகள் ஒன்பதையும் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் நம்மிடத்திலே கனி இருக்கிறது. நாம் தேவனுக்கு மாத்திரமல்ல மற்றவர்களுக்கும் உதவி செய்கின்ற கனியாக இருக்கும். ஆம். ஆகவே இன்றைக்கு தேவனையும் நம்மையும், அதாவது செடியையும் கொடியையும் சரீரத்தையும் அவயத்தையும் பிரிப்பது எது என்று பார்ப்போமானால், தேவனிடமிருந்து நம்மைக்கு சேர விடாமல் தடுப்பது ஒன்றே ஒன்றுதான், பாவம்தான். அந்த பாவம்தான் நம்மை பிரிக்கின்றது. அந்த பாவத்திற்காக கர்த்தர் நம்முடைய பாவங்களுக்கான தண்டனைகளை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு அவர் விடுதலை கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த பாவங்களை விட்டு விலகி இன்றைக்கு நாம் பிதாவோடு இணைவதற்கான மத்தியஸ்தராக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அதனால்தான் என்னையின்றி ஒருவனை என் பிதாவினிடத்தில் வர முடியாது என்று சொல்வதோடு, அவர் இல்லாமல் நமக்கு பலனும் இல்லை என்பதை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் நமக்கு பலனை தந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இதைத்தான் நல்ல கனி கொடுக்கவில்லை என்றால் அந்த மரங்கள் வெட்டி எறியப்படும் என்பதை மத்தேயு புஸ்தகத்தில் 7ஆம் அதிகாரத்தில் 19வது வசனம் சொல்லுகிறது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று. ஆகவே இன்றைக்கு நாம் இந்த செய்தியின் மூலம் அறிந்து கொள்வது, நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கும் பிரயோஜனமாகவும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாழ்க்கையை வாழ்வதன் மூலமாக நல்ல கனியை நாம் கொடுக்கின்றவர்களாக, தேவனோடு இணைந்து வாழ்கின்றவர்களாக, தேவனே திராட்சை செடியாக இருக்கும்போது நாம் அதன் கொடிகளாக இருக்கிறோம் என்பதை தான் யோவான் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்திலே 5ஆம் வசனம் 6ஆம் வசனம் சொல்லுவதை நாம் பார்ப்போமானால், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்னியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும். ஆகவே நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஆகவே நாம் கேட்பது செய்யப்படும் என்பதை தான் இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை இந்த செய்தியின் மூலமாக நமக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் உம்மோடு இணைந்து வாழ, கர்த்தர் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும்படியாக வாழ, எந்தவித நல்ல கனி கொடுக்கின்ற மரமாக உம்முடைய செடியில் ஒரு கொடியாக கனிகளை தாங்குகின்றவர்களாக இருக்க என் தேவனை எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் புத்தமத்ததாக காக்கப்படும்படி ஆவியானவர் நீர் எங்களோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கிருபை பாராட்டும். துதி கனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா.